நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய விவகாரம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது. தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற குழப்ப நிலைகளும் தமிழரசு கட்சிக்குள்ளே எடுக்கப்பட்ட முடிவுகளும் சார்ந்துதான் இந்த அதிகமாக இந்த வாரம் பேசுபொருளாக இருந்தது. இதில் மிக முக்கியமான விடயம், கடந்த 28ஆம் தேதி அவர்களுடைய கூட்டம் ஒன்று கூடியிருந்தது. குறிப்பாக மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த மத்திய குழு கூட்டத்திலே மாவை சேனாதிராசா அவர்கள் தலைவராக தொடர்வதா இல்லை வேறொருவரை நியமிப்பதா என்ற ஒரு விடயம் பேசுபொருளாக மாறியது. இதன் அடிப்படையிலே இந்த தலைமை பொறுப்பிலிருந்து மாவை சேனாதிராசா அவர்கள் தூக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் நீங்களாகவே விலகிக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே 18 பேர் கையொப்பமிட்டு அவரிடம் கொடுத்ததாக சொல்லப்படுகிற இந்த விடயத்தை எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தான் தெரிவித்திருந்தார். எனவே இந்த அந்த அவர்களுடைய கலந்துரையாடல் முடிவுற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அல்லது பதில் தலைவராக எஞ்சிய காலத்திற்கு இந்த CVK Sivagnanam அவர்கள் தான் செயற்படுவார், சிரேஷ்ட தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள் தான் செயற்படுவார் என்றும் அவரை நீங்கள் தலைவர் என்றும் வைத்துக் கொள்ளலாம் அல்லது பதில் தலைவர் என்றும் வைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே சாணக்கியன் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இப்போது இந்த அரசியல் குழு தலைவராக மாத்திரம்தான் இந்த மாவை சேனாதிராசா அவர்கள் இயங்குவார் என்ற செய்தி வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அந்த கட்சிக்குள்ளே எதிர்மறையான நேர்மறையான கருத்துக்களை அங்கே விதைத்திருந்தார்கள் பலர். அதிலே சிவமோகன் அவர்கள் இந்த கருத்துக்கு முற்றுமுழுதான எதிர்ப்பை தெரிவித்து கூட்டத்திலிருந்து இடைநடுவிலே விலகிச் சென்றிருந்தார். இதன் காரணமாக அங்கே குழப்ப நிலை நிலவி இருந்தது. இருந்தாலும் இந்த சிவமோகன் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது மத்திய குழுவுக்கு அதிகாரம் இல்லை தலைவரை நீக்குவதற்கு அல்லது வேறு உறுப்பினர்களை நீக்குவதற்கு மத்திய குழுவுக்கு அதிகாரம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் எழுந்து வந்து விட்டேன் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் CVK Sivagnanam இந்த பதில் தலைவராக பொறுப்பேற்றவுடன் அவர் கொடுத்த பேரிடி என்னவென்று பார்க்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக தொடர்ந்தும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களே இருப்பார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஸ்ரீநேசன் அவர்கள் பாராளுமன்ற குழுவினுடைய ஊடக பேச்சாளராக இருப்பார் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களினால் தமிழரசு கட்சிக்குள்ளே கொஞ்சம் குழப்ப நிலைகள் தான் நீடிக்கின்றது என்பது சுட்டிக்காட்டப்படுகின்ற போது இப்போது ஊடகங்களை பார்த்து சாணக்கியனும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். கோமாளிகள், கோமாளி ஊடகங்கள் அவர்கள் தான் தமிழரசு கட்சிக்குள்ளே பிரச்சனை இருப்பது போன்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். மாறாக தமிழரசு கட்சிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருக்கின்றது என்பதை இந்த சாணக்கியன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமும் கொஞ்சம் பேசுபொருளாகவே மாறி இருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சி இப்போதும் அமைதியாகத்தான் சிறப்பாகத்தான் இருக்கின்ற அடிப்படையிலே சாணக்கியன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போது தமிழரசு கட்சி தங்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றது. புது தலைவரோடு, குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவரோடு தான் இனி தமிழரசு கட்சி பயணிக்க போகின்றது. எனவே புது தலைமை அல்லது தமிழரசு கட்சி புது தெரிவுகள் அல்லது புது ஆதிக்கம் என்பது தமிழரசு கட்சியை மீண்டும் நிலைநிறுத்துமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். காரணம், பழம்பெரும் கட்சி இந்த தமிழரசு கட்சியானது பழம்பெரும் கட்சி. கிட்டத்தட்ட 1949ஆம் ஆண்டு கால பகுதியிலிருந்து இயங்கி வருகின்ற ஒரு கட்சி. ஒரு அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டுதான் அவர்கள் வெளியே வந்திருந்தார்கள். குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் என்ற ஒரு சட்டம் மூலம் அமுலாகின்ற போது அப்போது இருந்த ஒரு மிகப்பெரிய கட்சி அதனை தமிழ் கட்சி அதனை ஆதரித்திருந்தார்கள். அந்த கட்சிக்குள்ளே இருந்த இந்த தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள், குறிப்பாக தந்தை செல்வா உட்பட அவரோடு இருந்த பலர் அதை விட்டு வன்னிய சிங்கம் போன்றவர்கள் அதை விட்டு வெளியேறி புதியதொரு கட்சியை தொடங்கி இருந்தார்கள். மலையக தமிழர்களுக்காக மாத்திரமல்லாமல் இது எங்களுக்கும் நடக்கும் என்ற ரீதியிலே ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்காக குரல் கொடுத்த, தமிழ் பேசுகின்றவர்களுக்காக குரல் கொடுத்த கட்சியாக வெளிவந்திருந்த தமிழரசு கட்சியானது சொற்ப நாட்களாகவே மிக பெரும் இடர்பாடுகளை சந்தித்து வருகின்றது. ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றொன்று உருவாக்கப்படுகின்ற போது இதற்கு போராளிகள் அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் இதனை உருவாக்க திட்டமிட்ட போது கூட தமிழரசு கட்சி தான் அதனுடைய தாய் கட்சியாக தெரிவு செய்யப்பட்டது. முன்னர் தமிழர் விடுதலை கூட்டணி தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் 2004க்கு பின்னர் தமிழரசு கட்சி தான் தாய் கட்சியாக செயற்பட்டு வந்தது, தலைமை கட்சியாக செயற்பட்டு வந்தது. எனவே அப்படியான ஒரு கட்சி இந்த 2019க்கு பிற்பட்ட காலங்களிலே ஒரு மிகப்பெரிய மோசமான பின்னடைவுகளையும் சந்தித்தது மாத்திரமல்லாமல் விமர்சனங்களையும் எதிர்கொண்டு வந்தது. இதற்கு காரணம் அந்த கட்சிக்குள்ளே இருந்த பிளவுகள் தான். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து சென்றது, பின்னர் தமிழரசு கட்சியும் பிரிந்து சென்று தமிழரசு கட்சிக்குள்ளும் பிளவுகள் ஏற்பட ஆரம்பித்து பதவிக்கான போட்டிகள் ஆரம்பித்து இது 2022ஆம் ஆண்டளவிலே முற்றி போய் மிகப்பெரிய இடர்பாடுகளை ஏற்படுத்தி 2024 தமிழரசு கட்சி என்பது வழக்கு முற்றுமுழுதாகவே நீதிமன்றத்திலே தான் நிற்கின்ற ஒரு விடயம் காணப்பட்டது. எனவே இந்த தமிழரசு கட்சி மீளுமா என்பதுதான் இப்போது பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயம் என்ன பேசுபொருளான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்ற எல்லோருக்கும் தெரியும், மிக பெரும் இனவாதி. அதாவது மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே அங்கே தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாட்டையும் ஏன் போலீசாரை கூட தாக்குகின்ற செயற்பாடுகளை கூட இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் செய்து வந்தார். மிக பெரும் இனவாத கருத்துக்களை விதைத்தவர் தான் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். இவர் ஒரு விடயத்தை பதிவிட்டிருக்கின்றார். விடுதலை புலிகளால் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட போகின்றது. புலிகள் காடு மாறினாலும் புலிகளுடைய உடலிலே உள்ள புள்ளிகள் என்று மாறப்போவதில்லை என்ற அடிப்படையிலே விடுதலை புலிகள் இந்த மஹிந்தவை கொல்ல போகின்றார்கள். ISIS அமைப்பினர் இந்த மஹிந்தவை கொல்ல போகின்றார்கள். எனவே அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பை குறைத்திருக்கின்றார். இது மஹிந்த ராஜபக்சவுக்கு பேராபத்தை ஏற்படுத்த போகின்றது என்ற அடிப்படையிலும் உடனடியாக மஹிந்தவை காப்பாற்றுவதற்கு சிங்கள இன மக்கள் ஒன்று திரள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த சுமண ரத்ன தேரர். இவர் இனவாத கருத்துக்களை பரப்புபவர் தான் இப்போது மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவான கருத்தியலை அதிகமாக விதைத்து வருகின்றார். எனவே இந்த அனுர தரப்புக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கின்றார். அதற்கு இப்போது அனுர தரப்பு பதிலளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சுனில் கெந்துனத்தி, அதாவது கைத்தொழில் அமைச்சராக இருக்கின்ற சுனில் கெந்துனத்தி அதற்கு பதிலளித்திருக்கின்றார். அந்த அனுர தரப்பு சார்பிலே அவர் பதிலளிக்கின்ற போது இனவாத கருத்துக்களை யாரும் விதைக்க வேண்டாம், இந்த இனவாத கருத்துக்களை விதைப்பதனால் இந்த நாட்டிலே இரத்த ஆறு ஓடி இருக்கின்றது, இன்னும் ஒரு முறை அதை நாங்கள் ஏற்பட விடமாட்டோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இங்கே தமிழர்களுக்கான பிரச்சனை இருக்கின்றது, தேசிய இன பிரச்சனை இருக்கின்றது. இந்த தேசிய இன பிரச்சனை தொடர்ந்ததன் காரணமாகத்தான் இந்த இனமோதல் ஏற்பட்டு அது ஆயுத மோதலாக மாறி இவ்வளவு பெரிய இரத்த ஆறு ஓடுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை இந்த இனவாதத்தை பேச நாங்கள் விடமாட்டோம், அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அனுர தரப்பு மேலும் குறிப்பிட்டிருக்கின்றது, மஹிந்த ராஜபக்சவுக்கோ அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கோ எந்த விதமான உயிர் அச்சுறுத்தலும் இல்லை. இதை நாங்கள் புலனாய்வு துறையினூடாக அறிந்து கொண்டதனால் தான், அறிந்து கொண்டதன் பின்னர் தான் அவர்களுடைய பாதுகாப்பை குறைப்பதற்கே நாங்கள் முயற்சித்தோம். எனவே இப்போது அவர்களுக்கு முற்றுமுழுதாக பாதுகாப்பு குறைக்கப்படவில்லை. 60 போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஒரு போலீஸ் வாகனம், அதே போன்று அரச வாகனம் 3 என்ற அடிப்படையில் அவர்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உயிர் அச்சுறுத்தல் ஏதும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அத்தோடு மேலும் ஒரு புலனாய்வு தகவலை நாங்கள் திரட்டி வருகின்றோம். அவர்களுக்கு மேலும் அச்சுறுத்தல் இல்லை என்று தெரிகின்ற போது இன்னும் இப்போது 60ஆக இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்களை 30ஆக குறைப்பதற்கும் நாங்கள் தயார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் இந்த அனுர தரப்பு. எனவே எதிர்வருகின்ற காலத்திலே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு மேலும் குறைக்கப்பட போகிறது என்ற செய்தியும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு இந்த தேசிய பாதுகாப்பை நாங்கள் உயர்த்துகின்ற போது, தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்துகின்ற போது ஏன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு தனிப்பட்ட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும்? தேசிய பாதுகாப்பு, மக்களை பாதுகாப்பதற்காக தேசிய பாதுகாப்பு வலுவடையும் போது முன்னாள் ஜனாதிபதியும் அதற்குள்ளே தான் அடங்குகின்றார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பும் கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் இந்த அனுர தரப்பு. எனவே இப்போது அனுர தரப்புக்கும் மஹிந்த தரப்புக்கும் இடையிலான ஒரு இழுபறி நிலை நிலவி வருகின்றது. காரணம், ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இது சார்ந்து பிரச்சனை ஏற்படவில்லை போலிருக்கின்றது, அதை பற்றி யாரும் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் மஹிந்த ராஜபக்சவை தான் குறிவைக்கின்றார்கள். அதுவும் மஹிந்த ராஜபக்சவை குறிவைத்து ISIS அமைப்பினர் ட்ரோன் தாக்குதலை நடத்தலாம் என்று கூட ஒரு சில வதந்திகளை கட்டிவிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்கள் ஒன்றை புலப்படுத்துகின்றது. ஒருவேளை போலியாக அல்லது மஹிந்த ராஜபக்ச மீது அவர்களை ஒரு சோடிக்கப்பட்ட ஒரு தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்ற விடயம் கூட வெளிச்சத்துக்கு வருகின்றது. காரணம், பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் அனுரவை வீழ்த்துவதற்கும். ஒருவேளை மஹிந்த மீது உண்மையிலே ஒரு தாக்குதல் இலங்கையிலே நடத்தப்பட்டால் அல்லது மஹிந்த இலக்கு வைக்கப்பட்டால் நிச்சயமாக அனுரவுக்கு எதிரான குரல் எழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. காரணம், இந்த ஊழலைத்தான் மக்கள் எதிர்த்திருந்தார்கள், புதியதொரு ஆட்சி மாற்றத்தை தான் மக்கள் எதிர்பார்த்திருந்தார்களே ஒழிய மஹிந்த மீதான ஆதரவு அலை இப்போதுமே சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
காரணம் அவர் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்ற அடிப்படையில். எனவே மஹிந்த இலக்கு வைக்கப்பட்டால் நிச்சயம் அனுரவுக்கு எதிரான குரல் தென்னிலங்கையில் எழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்றது. அதை சிங்கள தேசியவாதிகள் மக்கள் மத்தியிலே திணித்து விடுவார்கள். சிங்கள தேசியவாத இந்த அதாவது இனவாத கருத்துக்களை அதிகம் பகிர்கின்ற முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை மக்கள் மத்தியிலே திணிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே தான் காணப்படுகின்றது. அதோடு மேலும் என்ன விடயம் பேசுபொருளாக என்று பார்க்கின்ற போது இந்தியா இலங்கைக்கு இடையிலான பேச்சு, இந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பேச்சின் போது பலதரப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது, பலதரப்பட்ட நம்பிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவிலே வாஜ்பாய் அவர்களுடைய, இந்தியாவுடைய முன்னாள் பிரதமரான வாஜ்பாய் அவர்களுடைய நினைவேந்தலிலே கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது பல விடயங்களை, சுவாரஸ்யமான பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் குறிப்பிடுகின்ற போது இந்த இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடிக்கும் பொருளாதார வீழ்ச்சிகளுக்கும் இலங்கை இந்த நிலையிலே இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் விடுதலை புலிகள் தான். இந்த விடுதலை புலிகள் தான் இலங்கையினுடைய இந்த பொருளாதார இலக்குகள் மீது, பொருளாதார மையங்கள் மீது குண்டு தாக்குதலை மேற்கொண்டார்கள். சுற்றுலாத்துறை வீழ்ச்சிக்கு காரணம் விடுதலை புலிகள் தான். அதோடு கடல் சார்ந்த பயணங்களை தடை செய்ததும் விடுதலை புலிகள் தான். எனவே இந்த விடயத்தை நாங்கள் கருத்திலே கொண்டுதான் 2001 தொடக்கம் 2004 வரையிலே தான் அப்போது இலங்கையினுடைய பிரதமராகவும், அந்த காலப்பகுதியில் 1998 முதல் 2004 வரையிலே இந்தியாவுடைய பிரதமராக வாஜ்பாயும் இருந்தார். எனவே நாங்கள் இரண்டு பேருமே பேச்சுவார்த்தைகளை நடத்தி விடுதலை புலிகளோடு சமாதான ஒப்பந்தத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய கடற்பரப்பை இலங்கை அரசுக்கும், அதே போல் இந்தியாவுடைய கடற்பரப்பு இலங்கையுடைய கடற்பரப்பை இலங்கை மற்றும் இந்திய அரசுகளை தவிர்ந்த ஏனையவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்தியாவோடு பேசியதற்கிணங்க இந்தியா விடுதலை புலிகள் மீது கெடுபிடியை காட்டினார்கள் அல்லது இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார்கள். இதனால் விடுதலை புலிகளினுடைய மிக பலம் பொருந்திய இந்த கடற்படையானது இயங்க முடியாமல் போனது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் இந்த விடுதலை புலி இந்த போராட்டத்தை இல்லாமல் செய்வதற்கு மிக முக்கியமான காரணமே இந்தியா தான் என்பதை அங்கே அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இந்த ரணில் விக்ரமசிங்க என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தன்னுடைய வழியிலே தான் அனுரை இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு முன்னர், அதாவது இப்போது ஒரு மாதங்களுக்கு முன்னர் அனுரவை பார்த்து நீ சிறுவன், உனக்கு அரசியல் என்னதான் தெரியும், நான் உனக்கு பாடம் எடுக்கிறேன் வா என்றெல்லாம் கூப்பிட்டிருந்த ரணில் விக்ரமசிங்கே இப்போது தன்னுடைய வழிக்கு தன்னுடைய வழியிலே தான் அவர் பயணிக்கின்றார், சிறப்பு என்ற அடிப்படையில் வாழ்த்து சொல்லியிருக்கின்றார். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது சொற்ப நாட்களுக்கு முன்னர் இந்தியாவை சந்தித்திருந்தார், இந்தியாவுக்கு சென்றிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. இந்த இந்தியாவுடைய பிரதமருடைய சந்திப்பானது அந்த ரணில் தரப்பையும் மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். இதற்கு முன்னர் எதிர்ப்பாக இருந்த ரணில் இப்போது அனுர இந்தியா பக்கம் சாய்ந்ததனால் இப்போது அனுரவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவராக மாறிவிட்டாரோ என்ற ஒரு நிலை எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு ரணில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்த குறிப்பாக இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்த எட்கா ஒப்பந்தம் எல்லாம் இப்போது அல்ல, தன்னுடைய காலத்திலே பேசப்பட்ட ஒரு விடயம், தானும் வாஜ்பாயும் சேர்ந்து பேசிய ஒரு விடயம். அதோடு இலங்கைக்கு இந்தியாவுடைய எரிபொருளை கொண்டு வருகின்ற விடயம் தானும் வாஜ்பாயும் சேர்ந்து பேசிய ஒரு விடயம். அதோடு இலங்கையையும் இந்தியாவையும் குறிப்பாக தலைமன்னாருக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையிலே பாலம் அமைத்தல் என்ற விடயம் தானும் வாஜ்பாயும் சேர்ந்து பேசிய விடயம். அவற்றைத்தான் இப்போது இங்கே இலங்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதைத்தான் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவே இது ஒரு சிறந்த விடயம். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை சொன்னது மாத்திரமல்லாமல் மக்களை நம்புவதற்கு நீங்கள் மக்களை நம்ப வைக்க வேண்டும், அதோடு மக்கள் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டுமானால் இவற்றை செயற்படுத்துங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கின்றார். இதிலிருந்து ஒரு விடயம் புரிகின்றது, ரணில் விக்ரமசிங்கே பாடவில்லை. அதாவது இதற்கு முன்னர் இந்த அரசாங்கத்தை எதிர்த்திருந்தார், ஹருணி அமரசூரியவை எதிர்த்திருந்தார். உங்களுக்கு அரசியல் தெரியுமா, வாருங்கள் பாடம் கற்றுத் தருகின்றேன் என்று. அதே போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சொல்லியிருந்தால் நீங்கள் சிறுவன், சிறுவர்கள் எல்லோருமே இப்போ பாராளுமன்றத்திற்குள்ளே வந்திருக்கின்றார்கள், அமைச்சர்களாக வந்திருக்கின்றார்கள், எங்களிடம் முதிர்ச்சியானவர்கள் இருக்கின்றார்கள், நாங்கள் வேண்டுமென்றால் இந்த நாட்டை நடத்தவா என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார் ரணில் விக்ரமசிங்கே. ஆனால் இப்போது அப்படியே தலைகீழாக மாறி இப்போது இந்தியாவோடு ஒருவேளை அனுர சேர்ந்து விட்டார் போல் இருக்கின்றது. இந்தியாவோடு சேர்ந்ததன் காரணமாக அனுரவுக்கு இப்போது நான் வாழ்த்துக்களையும் சொல்லி அனுரவுக்கு ஆதரவான கருத்தியலையும் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. இந்த விடயமும் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் 13வது திருத்த சட்டம் என்பது எங்களுக்கு போதாது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். 13வது திருத்த சட்டம் என்பது தமிழர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தீர்வும் அல்ல. இந்தியா தமிழர்கள் தரப்பிலே இருந்து அந்த ஒப்பந்தத்திலே முன்னிலை கைச்சாத்திட்டார்கள், கையெழுத்திட்டார்கள். இருந்தாலும் தமிழர்களுக்கு இந்த ஒப்பந்தம், இந்த 13வது திருத்த சட்டம் என்பது போதாது அல்லது இது தமிழர்களுக்கான தீர்வாக அமையாது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதுவும் ஏதோ உண்மையான ஒரு விடயம்தான். காரணம், 13வது திருத்த சட்டம் என்பது தமிழர்களுக்கான தீர்வாக அமையவே முடியாது. இந்த 13வது திருத்த சட்டம் என்பது வெறுமனே இப்போது இருக்கின்ற நிலையைத்தான் எதிர்காலத்திலும் பெறும். காரணம், மத்திய அரசு நினைத்த நேரத்திற்கு அதனுடைய அதிகாரங்களை பறித்துக் கொள்ளலாம் அல்லது நீதிமன்றத்தினூடாக அதனுடைய அதிகாரங்களை பறித்துக் கொள்ளலாம். காணி அதிகாரமோ போலீஸ் அதிகாரமோ இந்த 13வது திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது முதலே கொடுக்கப்படாத ஒரு விடயமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது 1988 முதல் 1990 வரையான காலப்பகுதியில் இந்த 13வது திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இணைந்த வடக்கு கிழக்கு இருந்த போது கூட காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை. பல அதிகாரங்கள் பறித்து வைக்கப்பட்டு ஜே.ஆர். ஜெயவர்தனுடைய தந்திரத்தினால் ஒரு சில அதிகாரங்கள் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. அவையும் பின்னர் பறிக்கப்பட்டிருந்தது. வடக்கு கிழக்கும் பிரிக்கப்பட்டு விட்டது. எனவே இந்த 13வது திருத்த சட்டத்தினால் தமிழர்களுக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை என்பது நன்கு உணர்ந்த ஒரு விடயம் தான். அந்த விடயத்தை தான் இப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் சொல்கின்ற போது ஒற்றையாட்சிக்குள்ளே முடங்குகின்ற எந்த ஒரு தீர்வு திட்டமும் தமிழர்களுக்கான தீர்வாக அமையாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உண்மையான ஒரு விடயம் தான். ஆனாலும் இலங்கை சமஷ்டி நாடாக மாறுவதை அல்லது இலங்கை ஒரு எல்லா மக்களும் சேர்ந்து வாழக்கூடிய, குறிப்பாக இந்த இலங்கையானது சுயாட்சி நாடாக மாறுவதை வேறு நாடுகள் ஏற்றுக்கொள்ளுமா என்றால் அதுவும் ஒரு கேள்விதான். அல்லது தென்னிலங்கை அரசு தான் அதை ஒப்புக்கொள்ளுமா? எந்த ஒரு நாடும் அழுத்தமாக கொடுக்கும் போது இதனை தென்னிலங்கை அரசு ஏற்றுக்கொள்ளுமா என்றால் அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்து வருகின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய இந்த மீனவ சங்கங்களினுடைய சம்மேளனங்களின் சமாசத்தை சந்தித்திருந்தார். அதனுடைய உறுப்பினர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்கி இருக்கின்றார். மக்களுக்கல்ல, மீனவ சங்கங்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்கி இருக்கின்றார். இந்த இந்திய இலங்கை மீனவருடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு தனியொரு நபராக இந்தியாவோடு நான் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றேன். ஆனாலும் இந்த இலங்கை அரசாங்கத்திற்கு புதிய சட்டங்களை, அதாவது மீனவர்கள், இந்திய மீனவர்கள் உள்ளே வராமல் புதிய சட்டங்களை இயற்றுவதற்கு முழு அதிகாரம் இருக்கின்றது, முழு பலமும் பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் அதை செய்ய வேண்டும், செய்வார்களா என்று தெரியாது. அதோடு யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த தேசிய மக்கள் சக்தி சார்ந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் அனுப்பி இருக்கின்றார்கள். இந்த அமைச்சர் கூட தேசிய பட்டியலே சென்றது மக்களினுடைய வாக்கினால் தான். அதாவது மக்கள் பிறருக்கு கொடுத்த வாக்கு இவரை தேசிய பட்டியலே செல்வதற்கு வாய்ப்பாக அமைந்தது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே கடல் தொழில் அமைச்சராக இருந்தும் அவர் இதை செய்வாரா என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. இருந்தாலும் எனக்கும் மக்கள் ஆணை வழங்கி இருக்கின்றார்கள், யாழ் மக்கள். இதனால் நான் இந்த இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சனை, குறிப்பாக இங்கிருக்கின்ற மீனவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், இதனால் இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு நான் இந்திய அரசோடு நான் பேச தயாராக இருக்கின்றேன் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக இது ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம் தான். இந்திய அரசோடு பேசுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அதாவது இங்கிருக்கின்ற மீனவர்களுக்கு பிரச்சனை ஏதும் இல்லாமல், அத்தோடு அங்கிருக்கின்ற மீனவர்களும் பாதிக்கப்படாத வகையிலே இதற்கான தீர்வு திட்டத்தை பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருமே எதிர்பார்க்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இதனை அவர் செயற்படுத்துவாரா என்றால் அது ஒரு மிக மிக பெரிய ஒரு கேள்விக்குறிதான். காரணம், இது ஒரு புரையோடி போய் கிடக்கின்ற ஒரு பிரச்சனை. அதாவது எப்படி இங்கே தமிழர்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்தியாவும் இலங்கையும் முன்வரவில்லையோ, அல்லது இப்போதைய காலகட்டங்களை முன்வருவதற்கு அவர்கள் தயங்குகின்றார்களோ, இதே போன்ற ஒரு விடயம்தான் தமிழ்நாடு இலங்கை தமிழ் மீனவர்களுடைய பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு அவர்கள் முன்வர போவதில்லை. காரணம், அப்படி வந்தால் ஒருவேளை இந்தியா தன்னுடைய பகுதியை அல்லது இந்த பகுதிக்குள் அப்படின்னு கேட்கின்ற போது இலங்கையினுடைய வெளியுறவு கொள்கை என்பது திடீரென மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. தென்னிலங்கையிலே இருக்கின்ற சிங்கள மக்கள் இந்தியாவுக்கு எதிராக குரல் எழுப்புவார்கள். எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் இப்போது இந்தியா மௌனம் சாதிக்கின்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியதுதான். ஆனால் அதை அவர் நடைமுறைப்படுத்துவாரா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.